சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
How precious also are thy thoughts unto me, O God, how great is the sum of them. Psalms 139:17.
దేవా, నీ తలంపులు నాకెంతో ప్రియమైనవి, వాటి మొత్తం ఎంత గొప్పది. కీర్తనల గ్రంథం 139వ అధ్యాయం 17వ వాక్యం.
தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். சங்கீதம் 139:17. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் யாரிடத்திலே ஆலோசனை கேட்கின்றோம்? மனிதனிடத்திலே ஆலோசனை கேட்கக்கூடுமானால் நிச்சயமாய் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் தேவனிடத்திலே ஆலோசனை கேட்போமானால் அடைக்கப்பட்ட கதவுகளையும் தேவன் திறக்க வல்லவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடக்கத்தக்கதாக தேவ ஆலோசனைக்கு காத்திருந்தார்கள். தேவன் ஆலோசனை சொன்னார், யோர்தான் நதியை கடக்கத்தக்கதாக. ஆசாரியருடைய கால்கள் யோர்தான் நதியிலே பட்ட மாத்திரத்திலே ஓடிக்கொண்டிருந்த நதி இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழியை கொடுத்தது. நமக்கு எதிரடையாய் எந்த பிரச்சனை வந்தாலும் தேவனிடத்திலே ஆலோசனை கேட்போமா? நிச்சயம் வழிகளை திறந்து கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.